ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இப்போ பஸ் ஸ்டாண்ட்ல, மன்னார்குடி பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கோம். வேளாங்கண்ணி போறதுக்கு பஸ் ஏறதுக்கு நின்றுட்டு இருக்கோம். நம்மள மட்டும் தான் இருக்கு. ரொம்ப அழுக்கா இருக்கிறது நான் தான். வல்ல வல்லன்னு அழகா இருக்கிறான். எல்லாம் நைட்டு ரெண்டு மணிக்கு தான் தூங்கணும். இப்ப அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சிட்டு சன்ரைஸ் பாக்குறதுக்கு வந்துட்டு எல்லாம் கிளம்பிட்டு இருக்கோம். இப்ப உனக்கு வேணாமா?
ஓய், போய் குளிப்போம்மா, போய் குளிப்போம்மா.
கிளிப்புங்க குளிப்போன்னு சொல்லுங்க.
ஆ
கிளிப்புங்க மாமான்னு சொல்லுங்க.
வா, அவனை சுறாவுக்கு இரையாக்கிடுறான் வா. சுறாக்கிட்ட பிடிச்சி கொடுத்துட்றான் அவனு. ஆ
சொத்துட்டும் விளையல.
அப்பனு டேய், இது தண்ணி கொடுத்தீங்களா? ஆ தண்ணி கொடுத்தீங்களா? சுடு தண்ணி, சுடு தண்ணி, தண்ணி கொடுத்துட்டு பிஸ்கெட்டை கொடு. கடற்கரைக்கு வந்துட்டோம்.
என்னன்னா வீடியோ கிளம்புற என்னமா நல்லா இருக்கும். என்ன கிளம்ப போகுது பார்த்து ஏன் தனியாக போகக்கூடாது.
அம்மா எல்லாம் என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? மகேஸ்வரி என்ன இருங்க. எல்லாம் கடல்ல குளிச்சுட்டு வந்து இங்கேயும் வந்துட்டு நாங்கள் எல்லாம் குளிச்சுட்டு வந்து எல்லாம் மேக்கப் பண்ணிட்டு இருக்கோம். ஆச்சே. ம் மிதுமா பிரியாம எல்லாரும் மேக்கப் முடிச்சாச்சு. எல்லாரும் கிளம்பி நிற்கிறத வேறு. ஆ மகி தூக்கம் வருதாடா? நைட்டெல்லாம் தூ யார் தூங்குனா?
வாங்க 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 வாங்க.
குளிக்க எங்க? ஏப்பா குளிச்சுட்டு இப்பதான் மேக்கப் போட்டு வந்துக்கிறேன். அப்புறம் ஆ குளிக்க மறுபடியும் பீச்சுக்கு போகணுமா?
குளிக்கையா? யாரு சொல்றா? ஏ போசு கொடு. ஊருக்கா?
வீட்டுக்கு போலாம்.
ம்
அங்க பாருங்க, அப்பா பாருங்க. ஆ இல்லையே, இன்னைக்கே
ம்
நாங்கள் வந்துட்டு கடலில் குளிச்சுட்டு எல்லாரும் அப்படியே ஒவ்வொரு கடையில் அவங்கவுங்க தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு இருக்கோம். தங்கச்சி பையன் இப்போ ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இப்போ தான் வேளாங்கண்ணி வந்திருக்கனால ஞாபகமாக இருக்கணும்னு சங்கில் வந்துட்டு தம்பியோட பேர் வந்து ருத்ரன்னு எழுதிட்டு இருக்கோம்.
கப்பனா டேய்.
தூக்கத்தில் இருக்காங்க.
ஆ.
ரயில்வே